இந்த பொருளியல் சார்ந்த வாழ்க்கையில் எப்படிங்க அருளை அடையிறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கேள்வியாக இருக்குங்க. அருளும் பொருளும் திருவும் உருவும் அனைத்தும் ஒன்றாக இருக்கக்கூடியது தான் இந்த பிரபஞ்சத்தின் தன்மைங்கிற ஒரு உண்மைக்கு வந்துட்டோம்னால பொருள் வேற அருள் வேற இறைவன் வேற என்பது கிடையாது. அந்த நோக்கத்தில் அதை நாம் சென்றடையக்கூடிய பாதைகள் வேண்டுமானால் வெவ்வேறாக இருக்கலாங்க. ஆனால் அதற்கான நோக்கத்தில் இருக்கக்கூடிய உன்னதம் என்பது ஒன்றாகத்தான் இருக்கிறது. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இறைத்தன்மையை உணரும் பொழுது உங்களுக்கான அருளும் உங்களுக்கான பொருளுமே உங்களுக்குள்ளதான் இருக்குங்கிறத அந்த ரகசியமும் மேலோங்கி வரும். ஏனென்றால் நமக்கான தேவைகள், நமக்கான ஒரு உலகியல் வாழ்க்கையில் என்ன இருக்கணுமோ அதெல்லாம் நம்ம அடையக்கூடியவர்களாகத்தான், அதற்கான தகுதி உள்ளவர்களாகத்தான் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு இறைத்தன்மையோடு நம்ம பிறந்திருக்கோம். இந்த பிறப்பினுடைய அற்புதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலே அதுதாங்க. அதனால் பொருளை தேடினா அருள் போயிடும், அருள் இருந்தால் பொருள் தேடக்கூடாது அப்படிங்கிற கான்செப்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏனென்றால் பொருளை வைத்துத்தான் இந்த அருளுக்கான அனைத்துமே இங்கே கட்டமைத்திருக்கிறார்கள். அதற்கான வழி வழியாக வந்தவர்கள் அனைத்துமே கோயில், குளங்கள் அத்தனை விஷயங்களையுமே கட்டமைத்ததெல்லாமே ஒரு பொருளாதாரத்தின் அடிப்படையில் தான். அப்போ இந்த பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கான பாதையில் நாம் செல்லக்கூடிய ஒரு தெளிவு நிலையை அடைவதற்கான ஒரு பாதையாகவும் இந்த இறைத்தன்மையும் இறை நோக்கத்தில் நாம் செல்லக்கூடிய பாதையும் நம்மளை இணைத்து கொள்கிறது. அதை நமக்கு கொடுக்கக்கூடிய விழிப்புணர்விலிருந்து நமக்கு என்ன தேவை, அந்த தேவைகளை எப்படி அடைவது, அதற்கான பாதை எப்படி நாம் அமைத்துக் கொள்வது என்ற ஞானத்தை கொடுக்கிறது. இதிலிருந்து தான் இங்கே நிறைய ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யங்கள் எல்லாம் உருவாகியிருக்கிறது. ஆனால் அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ரகசியங்களை அவர்கள் சொல்கிறதில்லை. ஆனால் எல்லாம் இறைவனால் நடந்ததுங்கிற ஒரு வார்த்தை சொல்கிறாங்கன்னா அது காரணமே அதுதான். இந்த சூட்சமத்திலிருந்து தான் அவர்களுக்கான அனைத்தையுமே கட்டமைத்திருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். அந்த அடைவதற்கான பாதையில் தெளிவான ஒரு நோக்கத்தில் சிந்தனையை சிதறாமல், ஒரு குழப்பம் இல்லாமல், எந்த நிலை வந்தாலும் தன்னிலை உணர்ந்து மீண்டு எழுந்து அந்த பாதையிலே பயணிக்கக்கூடிய ஒரு வலிமையை இந்த இறைத்தன்மையான ஒரு அருள் சார்ந்த ஒரு விஷயம் ஞானத்தின் பாதையில் செல்லும் பொழுது மன உறுதியுடன் நாம் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு திறனை அது கொடுக்கிறது. அதிலிருந்து தான் இதையெல்லாம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. வெறுமனே நம்ம ஆசைப்பட்டோம், அதை நோக்கி போகிறோம் வர்றோம், அப்புறம் கிடைக்கலனா வேறு மாற்றுறோம், இல்லை அது கிடைக்கலனா வேற கொண்டு தாவுறோம் இப்படிங்கிற மனநிலையை முதல்ல கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த ஞானமும் யோகமும் தியானமும் நமக்குள்ளே ஏற்படுத்துகிறது. இதன் அடிப்படையில் கட்டமைக்கப்படக்கூடிய நமக்கான திறன் என்பது உள்விழிப்பிலிருந்து மேலெழும்பக்கூடிய நிலையில் நமக்கான பாதையில் நாம் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய வலிமையை அது கொடுக்கிறது. விழுகலாங்க, தோக்கலாங்க, உதாசீனம், புறக்கணிப்பு, அவமானம் எல்லாமே நடக்கும். இதை சந்திக்காத மனிதர்களே கிடையாது. ஆனால் இதை எப்படி நாம் கையாளணும் என்ற ஒரு நிலையில் ஞானத்தை ஒரு பாதை நமக்கு பக்குவ நிலையை கொடுத்து நம்மளை மேம்பட செய்து கொண்டே இருக்கிறது.
இறைவன் இறைவா அப்படின்னு நினச்சோன்னா இறைவன் கொண்டு வந்து நம்மளுக்கு தேவையானதை நம்மளோட கூரையை பிச்சுட்டு கொடுக்கறது கிடையாது. அந்த ஆற்றல் நமக்குள்ளே இருக்கக்கூடியதை மேலோங்கி வரச் செய்து நம்மை வைத்தே நமக்கான வாழ்க்கையை, நமக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய திறனை இறைவன் நம்மளுக்கு ஊக்குவித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக, ஒரு கருவியாக இருப்பது தான் ஒரு இறைத்தன்மையுள்ள நம்ம பாதையின் ஒரு நோக்கம். அந்த நோக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பயணத்திலையுமே நாம் விழிப்புடன் செயல்படக்கூடியவர்களாகவும் நம்மளை சுற்றியில் என்ன நடக்குதுங்கிறத அதை ஆய்வு செய்து அதன் தன்மையை உணர்ந்து அதற்கு எப்படி நாம் எதிர்வினையாற்றுகிறோமோ அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையின் பிரதிபலிப்பு என்பதை நாம் புரிந்து கொண்டு அதன் அதன் தன்மையில் அதன் அதனை ஏற்றுக்கொண்டு அதன் அதன் உண்மையில் அதனை அதனை அணுகுவதுதான் ஒரு பக்குவ நிலையுள்ள ஞானம் என்பதை இறைநிலை போதிக்கிறது. அதற்குத்தான் முன்னோர்கள் எல்லா வழிமுறைகளையும் அனுபவங்களையும் நமக்கு கொடுத்து அதுக்கான பாதையை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அதை தன்னுடைய வாழ்க்கையாக ஒரு பாடமாக அதை ஒரு பாதையாக வகுத்திருக்கிறார்கள். அதில் நாம் செல்வதற்கு ஒரு சுலபமான ஒரு பாதை நம் தென்படக்கூடியதுதான் இது. நம்ம ஒன்றும் புதுசாக கட்டமைத்தெல்லாம் யோசனை பண்ணியெல்லாம் நம்மளோட வாழ்க்கையை அமைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. சென்று வென்று ஞானத்தை அடைந்து அதன் வாயிலாக உன்னதத்தை அடைந்தவர்களுடைய பாதையை அதனுடைய நோக்கத்தில் நாம் பயணம் பண்ணால் போதும். புதிதாக இங்கே பாதை அமைத்து ஒரு கட்டமைப்பில் வந்து நம்மளை உருவாக்கி இந்த சிரமங்களோ இந்த யோசனைகளோ உங்களுக்கு அவசியமே கிடையாது. நடந்து போன பாதையில் நீங்கள் நடந்து வாருங்கள், அற்புதத்தை அடையலாம் என்பதுதான் இதனுடைய நோக்கம். ஞானமும் ஞானத்தில் இருக்கக்கூடிய தன்மையும் இறைவனை அருளி நாம் அறிவதும் அதனுடைய தன்மையில் அதனுடைய அற்புதங்களில் உள்ளடக்கியதும் இந்த உண்மைதான். இப்போ எல்லாமே நமக்குள்ளே இருக்குது. நம்ம எங்கேயும் வெளியே தேட வேண்டாம். நமக்குள்ளே இருந்து நம்மை தேடி அடைந்து நமக்குள்ள ஆற்றலை நாம் மேம்படுத்தி நமக்கான நோக்கத்தை தெளிவான வெறும் ஆசை இல்லாமல் அதனுடைய லட்சியமாக மாற்றக்கூடிய தன்மை யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் அவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கையிலேயே தன்னுடைய நேசிப்பை தனக்கானதை அவர்கள் அடைந்தே தீர்கிறார்கள். அதை வந்து நிறைவேற்றக்கூடியவர்களாக ஆகப்பெரிய ஒரு மாபெரும் சக்தி கொண்டவர்களாக மாறுகிறார்கள். இதை கொடுப்பதுதான் இறைத்தன்மையை நமக்குள்ளிருந்து உணரக்கூடிய பேராற்றலின் விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்விலிருந்து நம்ம உருவாக்கக்கூடியதுதான் இந்த பிரபஞ்சத்தின் தன்மை. அந்த பிரபஞ்சம்தான் நம்மளோட உடல் இயக்கத்திலையும் நமக்குள்ளேயும் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. உள்ளே இருப்பதுதான் வெளியே இருக்கக்கூடிய ஆற்றலையும் ஈர்க்கிறது. ஈர்க்கக்கூடியதை மீண்டும் இங்கே கொடுக்கிறது, கொடுத்ததை மீண்டும் நமக்கே திருப்பி அனுப்புகிறது. இதிலிருந்து நம்ம என்ன கொடுக்கணும் என்ன எடுக்கணுங்கிறத அந்த அறிவின் ஞானத்தில் தான் நம்மளுடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. இதாங்க விழிப்புணர்வு. இந்த நிலையிலிருந்து நீங்கள் சென்றால் நீங்கள் நினைத்ததை அடையக்கூடிய ஆற்றலை பேராற்றல் கொண்ட இறைவன் உங்களுக்கு கொடுப்பான். அதுதான் ஞானத்தின் பாதை. அற்புதங்கள் நிகழும். வாழ்க்கைங்கிறது அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. இது.